தமிழ்நாடுல நடந்து முடிந்த தேர்தல் ஏப்ரல் 26க்கு என்ன நடந்ததுன்னா,
19 சார்.
19க்கு நடந்த தேர்தல் பிறகு இல்லை ஒரு கான்பிடன்ஸ் இருக்குது, குறைந்து அட்லீஸ்ட் ஒரு 4-5 சீட்டாவது வரும் நமக்கு, நம்மளோட இந்த போலிங் பர்சன்டேஜ் அதிகமாகும் அப்படிதான்.
ம். ம். ம்.
அதாவது அவங்களுக்கு ஹோப் இருக்குது 4-5 தொகுதியில அட்லீஸ்ட் 1-2 நிச்சயம்னு ஃபீல் பண்றாங்க bjp தரப்புலேருந்து.
ம்.
அதுக்கு மேலேயே இருக்கும். அதை தவிர்த்து மற்ற என்டிஏ பார்ட்னர்ஸ், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க, அவங்களும் நிறைய இடத்துல போட்டிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுல கூட என்ன சொல்றாங்க, தர்மபுரி மாதிரி தொகுதியெல்லாம் கட்டாயம் பாமக ஜெயிக்கும், சோமியா நல்லா போட்டிட்டு இருக்காங்க அப்படிதான் bjp தலைமைக்கு கிடைத்திருக்கிற தகவல்.
Okay sir. தமிழகத்துல ரிசல்ட்டுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
பாருங்க, எப்படி பார்த்தாலும் திருப்பியும் மீண்டும் மோடி டெல்லியில், அதுல ஒரு சந்தேகம் கிடையாது.
ம்.
எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க 300 வருமா, 370 வருமா, 400, அவ்வளவு போட்டி கூட கட்டாயமாக ஒரு நல்ல மெஜாரிட்டியோட கவர்மெண்ட் திருப்பி இவங்க தான் வரப்போறாங்க.
ம். ம்.
அது வந்த பிறகு திருப்பி மீண்டும் ஒரு எதிர்கட்சி மாதிரி தான் டிஎம்கே பாராளுமன்றத்தில் உட்கார வேண்டும். இந்த 5 வருஷம் என்ன சாதிச்சாங்க போன 5 வருஷம் பார்லிமெண்ட்ல? ஒன்றும் பெருசா கிடையாது.
ம்.
காரணம் எதிர்கட்சி காங்கிரஸோட கூட்டணி கட்சி, அதனால அப்பப்போ அவையிலேருந்து வெளிநடப்பு தான், வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ண முடியல. இப்ப பாருங்க, அடுத்த 5 ஆண்டு காலம் எப்படி மேனேஜ் பண்ண போறாங்க.
ம். ம்.
இதுக்கு இது நடுவில் பாருங்க, முதல்ல ஆளும் கட்சியான டிஎம்கேக்கு எவ்வளவு சீட்டு வருதுன்னு பார்க்கணும்.
ம்.
போன தடவை பாருங்க, எல்லாத்தையும் அவங்க வெற்றி அடைவாங்களா இல்ல வெற்றி குறையுமா? அப்படி வெற்றி குறைஞ்சது வச்சுக்கோங்க.
ம்.
இதை தவிர்த்து காங்கிரஸோட நிலைமை ரொம்ப நல்லா இல்லை வச்சுக்கோங்க.
ம்.
அப்ப டிஎம்கேக்குள்ளே பல யோசனைகள் வர ஆரம்பிக்கும்.
ம்.
இனிமே நம்மளோட அரசியல் பாலிசி என்ன இருக்கணும், எப்படி நம்ம ஸ்ட்ராட்டஜி பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா இது வந்து 26 தேர்தல் பாதிக்கும். மத்திய அரசுல திருப்பி மத்திய, அதாவது டெல்லியில மீண்டும் பிரதமர் மோடி வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா ஆனா பிஜேபியோட உற்சாகம் குறையாது, ஏறதான் போறது.
ம். ம்.
எவ்வளவு சீட்டு ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்காட்டாலும் சரி தமிழ்நாட்டுல.
ம்.
ஆனா 26க்கான ப்ரிப்பரேஷன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ம்.
அண்ட் அதுல பாருங்க, பிஜேபியை நீங்க இக்னோர் பண்ண முடியாது. இதுல அதிமுக பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அதுவும் பார்க்கணும். மொத்தத்துல பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு தேர்தல் முடிந்த பிறகு கவலைகள் அதிகரிக்குமே வெளியே ஒரு புது கான்பிடன்ஸ் ஒன்றும் வராது.
ம். annamalai பொறுப்பேற்ற பிறகு வந்து தமிழகத்துல பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கா சார்? ஏன்னா அவர் தலைமையில வந்து முதல் முறையாக வந்து தேர்தலை சந்திச்சிருக்கு. பாஜகவுக்கு கை கொடுக்குமா அந்த தேர்தல்?
இல்ல கட்டாயமா அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. அது பிரதமரே அவரை பாராட்டினாரு.
ம்.
பிரதமருக்கு கிடைச்ச இதுன்னா எந்த ஒரு வேலை கொடுக்கப்பட்டதோ annamalaiக்கு அந்த வேலையை அவர் நல்லா தொடர்ந்து தமிழ்நாட்டில் போன வருடத்திலே பாத யாத்திரை ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் செயல்பட்டிருக்காரு, நல்லா செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அதுதான் பிரதமர் ஃபீல் பண்றாரு.
ம்.
இப்போ கோயம்புத்தூர் தொகுதியில எப்படி போகுது, டெல்லி வட்டாரங்கள்ல நம்பிக்கை என்னன்னா கட்டாயமா annamalai ஜெயித்து வந்துருவாருன்னு தான் நம்புறாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு அவருக்கு புதிய ஏதாவது ஒரு வேலை கொடுப்பாங்க. அவர் நல்லா ஜெயிச்சு வந்தாருன்னா அவரை நம்ம மத்திய அரசிலே ஒரு அமைச்சரா கொடுத்து ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ம்.
ஏன்னா பாருங்க, தமிழ்நாடுக்கு இப்போ தமிழ்நாடுலேருந்து ஒரு லோக்சபாலேருந்து தேர்ந்தெடுத்து வராருன்னா அது ஒரு பெரிய விஷயம்.